இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கேரண்டி என்ற பெயரில் மக்களை ஏமாற்ற பிரதமர் நரேந்திர மோடி முயற்சித்து வருவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து கோவில்பட்டி பயணியர் விடுதி முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கேரண்டி என்ற பெயரில் மக்களை ஏமாற்ற பிரதமர் நரேந்திர மோடி முயற்சி செய்து வருகிறார் என்றும், தற்போது நடைபெறும் தேர்தல் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் என்றும் தெரிவித்தார். மேலும் சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி பேச நரேந்திர மோடிக்கும் பாஜகவிற்கும் அருகதை கிடையாது என்றும், சுதந்திர போராட்டத்தின் போது RSS ஆங்கிலேயர்களுக்கு சாமரம் வீசியது என்றும் தெரிவித்தார்.
இந்தியா கூட்டணி உறுதியாக நிச்சயமாக வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும். மோடி மூன்றாம் முறை ஆட்சி என்பது பகல் கனவாக முடியும். ஆட்சி அமைக்க முடியாது. எப்படியும் ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்று துடியாக துடிக்கிறார்கள். இன்றைக்கு பத்திரிகைகளில் பார்ப்பீர்களேயானால் எல்லா பத்திரிகைகளிலும் முதல் பக்க விளம்பரம், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கொடுக்கப்பட்ட விளம்பரம் 100 கேள்விகள் என்ற தலைப்பில் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியில், அந்த விளம்பரத்தில் தீய சக்தியை அழிப்போம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் நம்முடைய நாட்டினுடைய தீய சக்தி யார் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி என்கிற கொடுங்கட்சி தான், கொடிய கட்சி தான் தீய சக்தியாகும். அந்த தீய சக்தியை அகற்றாவிட்டால், அந்த தீய சக்தியை வளரவிட்டால் நாடு நாடாக இருக்காது.